அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 64, அமைச்சு. குறள் எண் 636. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. இயற்கையான அறிவு நுட்பத்துடன் நூலறிவும் உடைய அமைச்சர்க்கு எதிராகப் பகைவரின் எந்த அதிநுட்பமான சூழ்ச்சிகளும் நிற்காது. இயற்கையான அறிவு நுட்பத்துடன் நூலறிவும் உடைய அமைச்சர்க்கு எதிராக பகைவரின் எந்த அதிநுட்பமான சூழ்ச்சிகளும் நிற்காது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.